بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب. صدق الله مولانا العظيم. وقال الذين اتبعوا لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرؤوا منا كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் சஃபத்து தஃபாசிர் என்ற கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய விரிவுரைகளை அதன் தெளிவுகளை அல்ஹம்துலில்லா பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இப்பொழுது நாம் ஏறத்தாழ நூற்றி அறுபத்தி மூணு ஆயத்தை கடந்து இருக்கிறோம். இன்று நான் இதை பார்த்து கொண்டிருப்பது நூற்றி அறுபத்தி மூன்றிலிருந்து நூற்றி அறுபத்தி ஏழாவது ஆயத் வரைக்கும் உள்ளது. இதன் பாடத்தின் எண்ணிக்கை அடிப்படையில் பார்த்தால் இருநூற்றி இருபத்தி மூணு டபுள் டூ த்ரீ, அதாவது இருநூற்றி இருபத்தி மூணாம் பாடத்தை பார்க்குறோம். இந்த பாடத்துக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்றால் தீய செயல்களே கை சேதமாகும், தீய செயல்களே கை சேதமாகும். இப்பொழுது நாம் ஓதப்பட்ட ஆயத்தின் அர்த்தமும் அதை சார்ந்து வருவதனால் அந்த அடிப்படையில் தலைப்பையும் நாம் கொடுத்திருக்கிறோம். பாருங்கள், அர்த்தத்தை பார்ப்போம். وَقَالَ الَّذِينَ اتَّبَعُوا لَوْ أَنَّ لَنَا كَرَّةً, தவிர அவர்களை பின்பற்றிய இவர்கள் மற்றொரு முறை நாம் உலகத்திற்கு திரும்பச் செல்லக்கூடுமாயின் எங்களுக்கு வழிகாட்டிய அவர்கள் இப்பொழுது முற்றிலும் எங்களை கைவிட்டு விலகி கொண்டபடியே நாங்களும் அவர்களை விட்டு நிச்சயமாக விலகிக் கொள்வோம் என்று கூறுவார்கள். அவர்களுடைய உடல்கள் நரகில் வேதனைப்படும். இவ்வாறே அவருடைய உள்ளங்களும் வேதனைப்படைவது வேதனைப்படுவதற்காக உள்ளங்களும் வேதனைப்படுவதற்காக அவருடைய தீய செயல்களை அல்லாஹ் அவர்களுக்கு கைசேதமாக எடுத்து காண்பிப்பான். மேலும் அவர்கள் நரக நெருப்பிலிருந்து மீளவே மாட்டார்கள். தீய செயல்கள் தான் கைசேதமாகும் என்ற ஆயத்தின் அடிப்படையில தான் நாம் இந்த தலைப்பை கொடுத்திருக்கிறோம். நன்மை என்பது மனதிற்கு திருப்தியை கொடுக்கும், தீமை என்பது மனதிற்கு நெருடலை கஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னு சொன்னா சொல்லுவாங்கல்ல, அதாவது தீமை செல்வதன் மூலமாக உள்ளத்தில் நெருக்கடி ஏற்படுகிறது, தீய செயல்கள் மூலமாக உள்ளத்தில் நெருக்கடி ஏற்படுகிறது. நல்ல செயல் மூலமாக ஒரு சந்தோஷம் ஏற்படும், நல்ல செயல் மூலமாக சந்தோஷம் ஏற்படும். அப்போ இது வந்து உலகத்துல ஒரு கை சேதம் ஏற்படுது, அதை கொண்டு எனக்கு மனசுல ஒரு நெருடல் ஏற்படுது, நான் அதை தவிர்த்து கொள்ளணும் என்று முயற்சிப்பது அது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் மை மறுமையில் அதை கொண்டு கை சேதம் ஏற்படுவதால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இங்கு மறுமையில் ஏற்படுவது சம்பந்தமாகத்தான் பேசப்படுகிறது.
இந்த உலகத்தில் ஒரு மனிதன் ஒரு பாவம் செய்தால் அவனுக்கு ஒரு கருப்பு புள்ளி விழும் என்பதாக வருகிறது. அவன் தௌபா செய்யும் பொழுது அந்த புள்ளி அழிந்து விடுகிறது. இல்லை அவ்வாறே மீண்டும் மீண்டும் பாவம் செய்யும் பொழுது அந்த புள்ளிகள் அதிகரித்து கொண்டே சென்று உள்ளம் கருத்து விடுகிறது. கல்லா பல் ரான அலா குலூபிஹிம் மா கானு யக்ஸிபூன். உள்ளங்கள் அப்படியே கருத்து மறுத்து போய்விடுகிறது. பின்பு எந்த நல்ல விஷயங்களை சொன்னாலும் உள்ளே இறங்குவது கிடையாது. எனவே நல்ல செயல்கள் நமக்கு நல்ல வழியை காண்பிக்கும். தீய செயல்கள் இந்த உலகிலும் நமக்கு நஷ்டத்தை தான் தரும், மறுமையிலும் நஷ்டம்தான் தரும். அதாவது பாவங்கள் செய்வதனால ரிஸ்குகள் நம்மை விட்டு தூரமாகுது. பாவங்கள் செய்யறதுனால அது பாவிகளை பொறுத்த வரைக்கும் உலகத்துல சாபம் எந்த அளவிற்குனா, எவ்வாறு நேற்றைய தினம் முன்றைய தினம் சில பாடங்களுக்கு முன்பாக சொல்லப்பட்டது, எவ்வாறு ஒரு அறிஞர் இருக்கிறார், ஒரு ஆலிம் இருக்கிறார் என்றால் அவருக்கு உலகத்தில் உள்ள எல்லா வஸ்துக்களும் அவருக்காக துவா செய்கிறது. ஹத்தல் ஹூத், மீன் கூட தண்ணீரில் இருந்து கொண்டு அவருக்காக துவா செய்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அவர் எவ்வாறு நலவு செய்கிறார், அவருக்கு துவா செய்கிறதோ, அதே போல் பாவங்கள் செய்யக்கூடியவர்கள், இல்மை மறைக்கக்கூடியவர்கள் என்பதாக வந்தது. மற்ற பாவங்கள் செய்பவர்களுக்காக வேண்டி அதே வஸ்துக்களும் சபிக்கின்றது, சாபமிடுகிறது என்பதாக வருகிறது. எனவே அது பெரிய ஒரு தீய செயல்கள் என்பது நமக்கு இம்மையிலும் பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தி தரும், மறுமையிலும் நஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கிறது. எனவே முடிந்த அளவு நலவான செயல்களையே நாம் செய்ய வேண்டும், தீய செயல்களை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். இங்கு தீய செயல்களினால் ஏற்படக்கூடிய கை சேதத்தை என்ன சொல்கின்றார்கள் என்பது சம்பந்தமாக நாம் பாடத்தை பார்ப்போம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இத்தபர்ர அல்லதீன துபிஉ மினல்லதீன தபஉ. இத்தபர்ர அல்லதீன விலகி கொண்ட பொழுது, துபிஉ பின்பற்றப்பட்டவர்கள், மினல்லதீன தபஉ எவர்கள் அவர்களை பின்பற்றினார்களோ அவர்களை விட்டும் பின்பற்றப்பட்டவர்கள் விலகி கொண்ட பொழுது, ஐ அதாவது தபர்ர ருசாவு மினல் அத்திபா, தபர்ர ருசாவு தலைவர்கள் விலகி கொண்டார்கள், மினல் அத்திப்பா அவர்களை பின்பற்றியவர்களிடமிருந்து விலகி கொண்டார்கள். அப்ப இந்த இடத்துல விலகி கொண்டார்கள்ங்கிறது எப்ப நடக்குது அப்படின்னா யௌமல் கியாமா, கியாமத் நாள்ல நடக்கக்கூடிய விஷயம். அங்க அல்லாஹு தாலா தலைவர்களையும் ஒன்று சேர்ப்பான், அவர்களை பின்பற்றியவர்களையும் ஒன்று சேர்ப்பான். அப்ப அங்க ஒருத்தர் ஒருத்தர் என்ன செய்வாங்க, தங்களை தாங்களே விலகி கொண்டு ஓட பார்ப்பாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஷைத்தான்கள் மனிதர்களிடமிருந்து விரண்டு ஓடுவார்கள். மனிதர்களிடமிருந்து என்ன செய்வாங்க, விரண்டு ஓடுவாங்க. எங்க இவங்கள்ட்ட மாட்டிக்கிற கூடாது, இவங்கள்ட்ட இந்த இவன்ட நாம நம்மளாதான் வழி கெடுத்தவங்கிறத அவன் தெரிஞ்சிருப்பான். தெரிஞ்சிட்டு அவன் மனிதனை விட்டு, ஷைத்தான் மனிதனை விட்டு விரண்டு ஓடுவான். முஷயாத்தீன் தபர்ரா மினல் இன்ஸ், மனிதனிடமிருந்து விரண்டு ஓடுவான் என்பதாக வருகிறது. அப்ப இந்த இடத்துல காபிர்களுடைய அந்த நிலை மறுமை நாளில் என்னவாகும் என்பதை பற்றி சொல்லப்படுகிறது.
அப்போ அவங்க இந்த உலகத்தில் யாரெல்லாம் விலகுவாங்க? இந்த உலகத்தில் அவங்க என்ன செஞ்சாங்க? சிலைகளை வணங்கி கொண்டிருந்தார்கள். மலக்குகளை கூட வணங்கினாங்க, அந்த மலக்குகள் விலகி கொள்வார்கள். அவங்க என்ன செஞ்சாங்க? உலகத்தில் அவங்கள வணங்கினாங்க. அப்போ மலக்குமார் சொல்லுவாங்க, தபர் நான் இலைக்கு மாக்கானு ஈயான யாபுதூன், நாங்கள் என்ன செஞ்சோம்? உங்களை விட்டு விலகிட்டோம். அப்போ அவங்களும் என்ன செய்வாங்க? விலகிடுவாங்க. சுபஹானக அன்த வலியுனா மின் தூனிஹிம் பல்கானு யஅபுதூன் அல் ஜின்ன அக்ஸருஹும் பிஹி முஃமினூன். அப்போ ஜின்னு என்ன செஞ்சிடும்? அவங்கள விட்டு விலகிரும். அதே மாதிரி ஒமன் அதல்லு மிம்மன் யத்உ மின் தூனில்லாஹி மல்லா யஸ்தஜீபு லஹு இலா யௌமில் கியாமா வஹும் அன் துஆஇஹிம் காஃபிலூன் வைதா ஹுஷிரன் நாசு கானு லஹும் அதாஉ வ கானு பிஇபாதத்திஹிம் காஃபிரீன் வத்தஹது மின் தூனில்லாஹி ஆலிஹத்தன் லியகூன லஹும் இஸ் யகூனு லஹும் இஸ்ஸன் கல்லா சயக்ஃபுரூன பிஇபாதத்திஹிம் வயகூனுன அலைஹிம் லித்தா. அப்ப இந்த ஆயத்துக்கள் எல்லாம் என்ன தெரியுது? இன்னமத்தஹத்தும் மின் தூனில்லாஹி அவ்சானா மவத்தத்தம் பைனக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா சும்ம யௌமல் கியாமத்தி யக்ஃபுரு பாதுக்கும் பிபாதின் வயலஅனு பாதுக்கும் பாலா வ மஅவாக்கும் நார் வமா லக்கும் மின் நாசிரீன். அப்போ இங்கே சொல்லப்படக்கூடிய ஆயத்துக்கள் எல்லாமே இதற்கு தோதுவாக வரக்கூடியது. என்ன சுருக்கம் என்ன சொன்னா, அங்கே மறுமையில இவங்க எதை வணங்கினார்களோ, எதை தலைவர்கள் நினைச்சார்களோ, எவர்கள் நமக்கு இந்த உலகத்துல உதவி செய்து நினைச்சாங்களோ, இவங்கெல்லாம் மறுமையில என்ன செய்வாங்க? தங்களுக்கு தங்களே பிரிந்து கொள்வார்கள், விலகி கொள்வார்கள், ஒருத்தர் ஒருத்தரை சபித்துக் கொள்வார்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன, ஒரு கூட்டம் உள்ளே போன பிறகு இன்னொரு கூட்டத்தை சபிப்பாங்க. ஒரு கூட்டம் உள்ளே போன பிறகு எங்களுக்கு இவங்களால தான் நாங்கள் வழிகட்டோம், இவங்களுக்கு ரெண்டு மடங்கு தண்டனை கொடுப்பாயாக என்பதாக சொல்வார்கள். இவ்வாறு என்ன செய்யும்? மறுமையில இந்த வேலைகள் காஃபிர்கள் செய்து கொண்டே இருப்பாங்க. அவங்க செய்த அநியாயத்தின் காரணமாக அவங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் இது. வசரு நதாமா லம்மா ராவுல் அதாப். இப்போ ரொம்ப என்ன செஞ்சுவாங்க, அவங்க செஞ்ச செயலுக்கு அவங்க எந்த அளவுக்கு ஷைத்தான் கூட என்ன செஞ்சிருவான், ஓடிடுவான். உங்களுக்கு நான் அல்லாஹ் உண்மையான வாக்குறுதி கொடுத்தான், நான் பொய் வாக்குறுதி தான் கொடுத்தேன், நீங்கள் எனக்கு பதில் சொன்னீங்க, என்ன எதுவும் திட்டாதீங்க, உங்களை நீங்களே திட்டிக்கோங்க, உங்கள் நஃப்ஸை போய் நீங்கள் திட்டிக்கோங்க, நான் உங்களுக்கு என்னது, நானே நீங்கள் எதெல்லாம் நினைவு வச்சீங்களோ அதெல்லாம் விட்டு நான் விலகி கொள்றேன்னு சொல்லிட்டு போயிடுவான். ஷைத்தானும் ஓடி போயிடுவான். இப்படி எல்லாரும் என்ன செஞ்சிருவாங்க, விலகி கொள்வாங்க. யாரும் யாருக்கும் உதவி செய்ய மாட்டார்கள். அது மாதிரி யாரும் யாருக்கும் என்ன செய்ய மாட்டாங்க, அங்கே எந்த விதமான நிகழ்வும் ஏற்படாது. அப்போ என்னது, எல்லாரும் எல்லாத்தையும் விட்டு விலகு ஓடத்தான் பார்ப்பாங்க. அதுதான் சொல்கிறாங்க. எல்லாரும் ஒன்று சேர்த்தோன்னா அவங்கவுங்க ஓடிடுவாங்க. சரி, ஒரு அவுல் அதாப தக்கத்தாத் பிஹிமுல் அஸ்பாப். ஒரு அவுல் அதாப், அவர்கள் வேதனையை பார்ப்பார்கள். தக்கத்தாத் பிஹிமுல் அஸ்பாப், அப்ப அவர்களுக்கு மத்தியில் உள்ள தொடர்புகள், அஸ்பாப்னா அன்னைக்கு சொல்ற ரவாபித், தொடர்புகளை துண்டி துண் தக்கத்தாத் பிஹிம், அவர்களை கொண்டு துண்டித்து விடும். அல் அஸ்பாப், தொடர்புகள் துண்டித்து விடும். அப்ப ஹீன ஆயனு அல் அதாப, அவர்கள் வேதனையை பார்த்த பொழுது, வேதனையை கண்ணால காணும் பொழுது, வ தகத்தஅத் பைனஹும் அவர்களுக்கு மத்தியிலே துண்டித்துவிடும் அர் ரவாபித்து தொடர்புகள், வ ஜாலத்தின் மவத்தாத் அதே மாதிரி பிரியங்கள் பாசங்கள் நீங்கிவிடும். அப்போ தொடர்புகளும் துண்டித்து விட போ துண்டித்து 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 விடும். அதே மாதிரி அவங்களுடைய பிரியங்களும் என்ன செஞ்சிடும், நீங்கிவிடும் சொல்லி சொல்றாங்க. அப்போ எல்லா விதமான அவங்களுக்கு மத்தியில் உலகத்தில் எப்படிலாம் ஒன்று சேர்ந்து தொலைஞ்சாங்களோ அதெல்லாம் என்ன செஞ்சிடும், துண்டித்து விடும். அவங்களுக்கு மத்தியில் எந்த விதமான ஒப்பந்தமும் இருக்காது. அச அசல்ல வந்து சபப் அப்படிங்கிறதுக்கு கயிறுக்கு சொல்றது. ஏன்னா அதாவது எப்படின்னா அதை வந்து ம பேரித்த மரத்தில் போட்டு என்ன செய்வாங்க, அதில் ஏறுவாங்க, அது வழியாக என்ன செய்வாங்க, மேலே ஏறுறதுக்காக பயன்படுத்தப்படுறது. அப்போ அது தொடர்பின் மூலமாக என்ன செய்யும், அவங்களுக்கு மத்தியில் ஒரு ஒரு தொடர்பு, ஒரு நிஸ்பத் இருந்துச்சு. இப்போ அது என்ன ஆயிடுச்சு, துண்டித்துருச்சு. அது துண்டிப்பு ஏற்பட்டுச்சு, அவங்களுக்கு மத்தியில் எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் ஆகிவிட்டது. ஃபலா அன்சாப பைனஹும் யௌமைதீன். அப்போ அதனால யாருக்கு என்ன எந்த விதமான தொடர்பு, உறவினர்கள், உறவு முறை, எந்த வம்சாவளி, எந்த தொடர்பும் இருக்காது. அப்போ அந்த இடத்துல எந்த அமல் அவங்க உலகத்தில் செய்தார்களோ அந்த அமல்கள் தான் அவர்களுக்கு உதவியாக இருக்குமே ஒழிய வேற எதுவுமே, வேற எந்த விதமான தொடர்பும் அங்கே என்ன செய்யாது, பயனளிக்காது. எந்த இதுவும் பயன் அதை தான் சொல்கிறாங்க. அதாவது எந்த சாலத்தில் மபத்தாத், அவங்களுடைய பிரியமும் என்ன செஞ்சிடும், அவங்களுடைய பிரியம் பாசம் எல்லாமே என்ன செஞ்சிடும், தன்னாக நீங்கிக் கொள்ளும். வகால அல்லதீன தபஉ லவ் அன்ன லனா கர்ரத்தன் ஃபலத்தபர்ர மின்ஹும். வகால அல்லதீன தபஉ, இப்போ எவர்கள் பின்பற்றினார்களோ அவர்கள் சொல்வார்கள், லவ் அன்ன லனா கர்ரத்தன், நமக்கு இன்னொரு ஒரு வாய்ப்பு கிடைத்தால், உலகத்திற்கு செல்வதற்கு வாய்ப்பு கிடைத்தால், ஃபலத்தபர்ர மின்ஹும், நாமும் அவர்களை விட்டு விலகிக் கொள்வோம். ஃபலத்தபர்ர மின்ஹும், நாமும் என்ன செய்வோம், அவர்களை விட்டு விலகிக் கொள்வோம். எவ்வாறு அவங்க நம்மளை இந்த உலகத்தில் விலகுனாங்களோ, கியாமத்தில் விலகிட்டாங்கல்ல, அப்போ அதே மாதிரி நம்மளும் என்ன செய்வோம், அவர்களை விட்டு உலகத்திலே விலகிக் கொள்வோம். திரும்ப வாய்ப்பு கிடைச்சா நாம ஃபனத்தபர்ரா நம்ம அவங்கள விட்டு விலகிடுவோம். ஐ தமன்னல் அத்திப்பாவு, பின்பற்றக்கூடியவர்கள் ஆசைப்படுவார்கள். லவ் அன்ன லஹும், அவர்களுக்கு ஆகியிருந்தால், ரஜாத்துன் இல துன்யா, உலகத்தின் பக்கம் திரும்பக்கூடிய ஒரு வாய்ப்பு, உலகத்தின் பக்கம் திரும்பக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தால், லியத்தபர்ரஉ மின் ஹாவுலா இல்லதீன அல்லுஹுமுஸ் சபீல, அவர்கள் விலகி கொள்ள நினைப்பார்கள். மின் ஹாவுலாய், அவர்களை விட்டும், எவர்களை விட்டும், அல்லதீன எவர்கள், அல்லுஹும் அவர்களை உலகத்தில் சபீல், இந்த உலகத்தில் வழிகெடுத்தார்களோ அவர்களை விட்டு என்ன செஞ்சிருவாங்க, இவர்கள் முழுமையாக விலகி கொள்வார்கள். முழுமையாக என்ன செய்வாங்க, விலகி கொள்வாங்க. உலகத்துல வந்து யாருக்கு திரும்ப எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா என்ன செய்வான், நாம இவர்களை விட்டு விலகி கொள்வார்கள். எப்படி வேதனையை பார்த்துட்டு அவங்க விலகுனாங்களோ அதே மாதிரி என்ன செய்வாங்க, இவர்கள் அவங்கள பார்த்துட்டு என்ன செய்வாங்க, விலக ஆரம்பிச்சிடுவாங்க. அதுதான் சொல்கிறாங்க. அப்போ எங்களுக்கு வாய்ப்பு உலகத்தில் போகிறதுக்குரிய வாய்ப்பு, ஆனால் என்னது அவங்களுக்கு எந்த விதமான வாய்ப்பும் கிடைக்காது. அவங்க பக்கம் திரும்ப கூட மாட்டாங்க. என்ன இதுலேயும் அவங்க பொய்யர்கள் தான். ஏன்னா அவங்க ரெண்டாவது திரும்பி போனாலும் அதே தான். பல் லவ் ருத்து லஆது லிமா நுஹு அன்ஹு, அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லும்போது அவர்கள் திரும்ப அனுப்புனாலும் திரும்ப என்ன செய்வாங்க, இந்த பழைய குருடி கதவு தட்டிங்கிற பழமொழியின் அடிப்படையில் அதே நிலைக்கு தான் திரும்புவாங்க. அவங்களுடைய இது எதுவுமே என்னது ஒரு நிலையானது கிடையாது. அவங்களுடைய எதுவுமே பார்க்கறதுக்கு பெரிய இது மாதிரி தெரியும், ஆனால் என்னது எந்த பயனும் கிடையாது அப்படிங்கிறதையும் அல்லாஹ் ஏற்கனவே குர்ஆன்ல தெளிவாக சொல்லிட்டான். அதனால அவங்கள திருப்பினா அனுப்பினாலும் அதே நிலையில் தான் அவங்க என்ன செய்வாங்க இருப்பாங்க, எந்த மாற்றமும் இருக்காது. ரெண்டாவது அவங்களோட சேர்ந்து தான் என்ன செய்வாங்க சுற்றுவாங்க, அவங்களோட தான் இருப்பாங்கங்கிறதையும் அல்லாஹ் சொல்லிட்டான். சரி, கமா தபர்ரஉ மின்னா, கமா தபர்ரஉ மின்னானா எங்களை விட்டும் அவர்கள் இங்கு விலகியதை போன்று இந்த உலகத்தில், ஐ அதாவது கமா தபர்ர அர் அசாவு, இந்த தலைவர்கள் விலகி கொண்டார்கள் அல்லவா, இல்லை அத்திப்பா அவருடைய பின்பற்றக்கூடியவர்கள் வந்து தலைவர்கள் விலகி கொண்டார்கள். ஃபி தாலிக்கில் யௌமில் அசீப், இந்த கடுமையான நெருக்கடியான நாளிலே, இந்த கடுமையான நாளிலே பின்பற்றக்கூடியவர்களிடமிருந்தும் தலைவர்கள் நெருங்கி கொண்டது விலகி கொண்டதை போன்று என்ன செய்வாங்க, அங்கே யார் விலகிடுவாங்க, அங்கே இவர்கள் விலகி விடுவார்கள். யாரு? எவர்கள் இந்த உலகத்துல விலகுனாங்களோ, உலகத்துல யார் அவங்கள பின்பற்றி போனாங்களோ அவங்க நான் திரும்ப எங்களை அனுப்புனா நாங்கள் விலகி கொள்வோம் என்பதாக சொல்கிறார்கள். ஆனால் சொன்னாலும் அவர்கள் அதே நிலையில் தான் இருப்பாங்க, அந்த மாதிரி விலகவும் மாட்டாங்க, அதை செய்யவும் மாட்டாங்க என்பதையும் அல்லாஹு தஆலா வேறு ஆயத்துக்கள் மூலமாக நமக்கு தெளிவாக சொல்லி காண்பிக்கின்றன, தெளிவாக சொல்லி காண்பிக்கின்றன. அப்போ அந்த நிலை தான் இருக்கும். சரி, இப்போ அடுத்த கால தாலா அல்லாஹு தஆலா சொல்றான், கதாலிக்க யுரீஹும் உல்லாஹு அமாலஹும் ஹசராத்தின் அலைஹிம். கதாலிக்க இவ்வாறே யுரீஹும் உல்லாஹு அல்லாஹு தஆலா அவர்களுக்கு காண்பிப்பான், அமாலஹும் அவருடைய அமல்கள், ஹசராத்தின் அலைஹிம் அதன் மீது அவர்கள் வருத்தப்படும் அளவிற்கு, கை செய்தப்படும் அளவிற்கு அவங்களுடைய தீய அமல்களை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு காண்பிப்பான். தீய அமல்களை என்ன செய்வான் அல்லாஹ் காண்பிப்பான். அதாவது அன்னஹு தாலா அல்லாஹு தாலா கமா அராஹும் ஷித்தத்த அதாபி அவனுடைய வேதனையின் கடுமையை அவர்களுக்கு காண்பித்ததை போன்று. வேதனையை பார்த்து தானே சொன்னாங்க ரம்மா ராவுல் அதாப, அவங்க வேதனை ராவுல் அதாப வேதனையை பார்த்த போதுதான் அவங்களுக்கு அந்த எண்ணம் ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி இந்த கை சேதத்தை என்ன செய்வான், கமா அராஹும் ஷித்தத்த அதாபிஹி அவனுடைய வேதனையின் கடுமையை எவ்வாறு அவர்களுக்கு காட்டினானோ அதே போன்று கதாலிக்கு இவ்வாறே யுரீஹிம் அமாலஹுமுல் கபீஹத்த அல்லாஹ் அவர்களுக்கு காட்டுவான் அவங்களுடைய அருவருக்கத்தக்க அமல்களை. நதாமாத்தின் ஷதீதத்தின் அதாவது கடுமையான நதாமத் அதாவது கடுமையான வருத்தங்கள் அவங்களுடைய அமாலஹும் கபீஹானா, அதாவது அருவருக்கத்தக்க அவங்களுடைய அமல்களை அல்லாஹு தஆலா காட்டுவான். நதாமாத்தின் ஷதீதத்தின், அதாவது ஒரு மிக கடுமையான ஒரு வருத்தமாக அவர்களுக்கு காட்டப்படும். வ ஹசராத்தின், இன்னும் என்னது நஷ்டத்தை நஷ்டமாக கைசேதமாக தர தரத்தது ஃபி சுதூரிஹிம், அவருடைய உள்ளங்களிலே அது மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கும். திரும்ப திரும்ப ஏற்படும், விடு விட்டுடாது. அது அப்படியே என்ன செய்யும், திரும்ப திரும்ப ஏற்படக்கூடிய ஒரு கை சேதத்தை அவருடைய உள்ளங்களில் ஏற்படும். கண்ணஹா ஷிரருல் ஜஹீம், அது எவ்வாறு நரகத்தினுடைய அந்த கங்குகளை போன்று திரும்ப திரும்ப என்ன செய்யும், எரிந்து கொண்டே அது இருக்கும். இன்னஹும் அஷ்ரகு பில்லாஹி அல் அவுசான ரஜா அன் தக்ரபும் இலல்லாஹி அஸ்ஸவஜல். அப்போ அவங்க அந்த ஹசராத் என்பது ஹசரத்துடைய பன்மை. அப்போ அல்லாஹ் என்ன செய்வான், அவங்க உலகத்தில் செஞ்ச தவறுகளை பாவங்களை காமிப்பான். ஏன் அவங்க செஞ்சதை வந்து என்ன செய்யணும், ஏன் செஞ்சோங்கிறத வருத்தப்படணுங்கிறதுக்காக வேண்டி அங்கே காமிப்பான். அவங்க அந்த உலகத்தில் ஷிர்க் வச்சது, இணை வைத்தது எல்லாமே காமிக்கப்படும். அப்போ அவங்களுக்கு வேதனை கொடுக்கும்போது என்ன செய்வாங்க, அப்போ என்ன நினைப்பாங்க, அவங்களுடைய ச அவங்க என்ன சவாபு ஆதரவு வைப்பாங்க. ஆஹா நமக்கு ஏதாவது நலவு செஞ்சோமே அதுக்கு ஏதாவது சவாபு கிடைக்குமான்னு நினைக்கும் போது அதுக்கும் என்னது அவங்களுக்கு எந்த சவாபும் கிடைக்கப்படாது, அவங்களுக்கு நஷ்டமும் வருத்தமும் தான் இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து என்னது சொர்க்கம் அவர்களுக்கு உயர்த்தி காட்டப்படும். அதன் பக்கம் பார்ப்பாங்க, அவனுடைய வீடுகளின் பக்கம் பார்ப்பாங்க, வருத்தப்படுவாங்க. நாம மட்டும் வழிபட்டிருந்தா இதுக்குள்ளே போயிருக்கலாமே, நாம அல்லாஹ் வழி அவங்கள அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்டிருந்தா இதுக்குள்ளே போயிருக்கலாமே என்பதாக அவர்கள் இது பண்ணுவாங்க. அப்போ அந்த நேரத்தில் தான் எனது மூமின்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் பங்கு வச்சு கொடுப்பான். அப்போ அந்த நேரத்தில் என்னது இவர் ரொம்ப கை சேதப்படுவாங்க, எந்த பிரயோஜனமும் அதுக்கு அவர்களுக்கு ஏற்படவே ஏற்படாது என்பது சொல்லப்படும். ஏன்னா அவங்க எல்லா அமலுமே அவங்க நல்ல அமல் கிடைக்குது, ஏதாவது நமக்கு நலவுகள் இருந்தால் கிடைக்குமே அப்படின்னா, ஏன்னா அவங்க அமல்லாம் எப்படி, மசலுல்லதீன கஃபரு பி ரப்பிஹிம் அமாலஹும் கரமாதின் இஷ்தத்தத் பிஹிர் ரீஹு ஃபீ யௌமின் ஆசிஃப், சாம்பலை போன்றுதான், கடுமையான புயல் காற்று எவ்வாறு அதை அடித்து கொண்டு செல்லுமோ அதே மாதிரி தான். அதே மாதிரி வல்லதீன கஃபரு அமாலஹும் க சராபின் பிகீஅத்தி யஹ்சபஹு லம்ஆனு மாஆ, அதாவது அவங்களுக்கு என்னது அது அதை காணல் நீரை போன்றுதான் காட்சியளிக்குமே ஒழிய அந்த நலவுகள் எதுவுமே அவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் எந்த பயனையும் அவர்களுக்கு கொடுக்காது என்பது இந்த ஆயத்தில் நமக்கு தெரிகிறது. எந்த விதமான பலன்களும் கிடைக்காது. அப்போ அந்த தீமையான அமல்கள் என்ன செய்வான், அவங்களுடைய கை சேதத்தை காமிக்கும் போது அவங்களுக்கு ஒரு எண்ணம் வரும், நம்ம வந்து அமல் செஞ்சோமே, இந்த நல்ல விஷயம் செஞ்சோமே அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் எந்த பிரயோஜனமும் கொடுக்காது. அதெல்லாம் எப்படி அவங்களுடைய அமல்கள் ஃபுல்லாக ஒரு இதை போன்றுதான், காணல் நீரை போன்றுதான், எந்த பலனும் கொடுக்காது என்பதாக சொல்லப்படுகிறது. ஒமாஹும் பி ஹாரிஜீன மினன்னார், அவர்கள் நரகத்திலிருந்து ஒருபோதும் வெளியாகக்கூடியவர்கள் அல்ல. ஐ லைசலஹும் சபீலுன், அவர்களுக்கு எந்த வழியும் இல்லை. இலல் ஹுரூஜ் மினன்னார், நரகத்திலிருந்து வெளியாவதற்கு எந்த வழியும் கிடையாது. பல் மாறாக ஹும் ஃபி அதாபின் சர்மதியின், ஷக்காயின் அபதியின், அவர்கள் ஆகியிருப்பார்கள் அதாபின் சர்மதியின்னா நிரந்தரமான வேதனையிலே. ஷக்காய் இன்னும் வந்து துர்பாக்கியம், அபதியின் அதாவது முடியில்லாத நிரந்தரமான துர்பாக்கியத்திலே, எப்போதும் இருக்கக்கூடிய துர்பாக்கியத்திலே தான் இருப்பாங்க. அவங்க அங்கேருந்து வெளியேறுங்கிறது கிடையாது. ஏன்னு சொன்னால் இப்போ அவங்க கெட்ட அமல்களை பார்க்குறாங்க, பார்த்துட்டு அவங்க கஷ்டம் கஷ்டப்படுறாங்க, கை சேதப்படுறாங்க, வருத்தப்படுறாங்க, ஆஹா இப்படி செஞ்சுட்டோமேன்னு. இப்போ நல்ல அமல்கள் எதுவும் இருக்குமா? நம்ம அந்த அமல் செஞ்சோமே இந்த அமல் செஞ்சோமே அப்படின்னு சொல்கிறதுனால ஏதாவது பிரயோஜனமானா அதுக்கு தான் சொல்லிட்டு அந்த அமல்கள் ஃபுல்லாக காணல் நீரை மாதிரியும், அதே மாதிரி ஒன்றுமில்லாத அமல்கள், அவங்களுடைய அமல் கா அந்த காற்று வீசி இழுத்துட்டு போகிற மாதிரி. ஃபகதிம்னா மா அமிலு மின் அமலின் ஃபஜஅல்னா ஹபாம் மன்சூரா, ஒன்றுமில்லாமல் காற்று அடிச்சுட்டு போகிற மாதிரி ஒன்றுமில்லாத குப்பைகள்னு சொல்லி சொல்லிட்டான். அப்போ அதனால் அவங்களுக்கு எந்த இதுவும் கிடைக்காது. இன்னொன்று இன்னொன்று இந்த நதம் வருத்தப்படுறாங்களே, இதற்கு காரணமாக ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அதுவும் பிரயோஜனம் கிடையாது. அப்போ அவங்களுடைய வருத்தமும் அவர்களை என்ன செய்யாது, நரகத்திலிருந்து வெளியாக்கி விடாது. அல்லது அவர்கள் செய்த ஏதோ ஒரு நல்ல அமல் எப்போவாது செஞ்சது அதுக்கு உலகத்திலே தான் கூலி கொடுக்கப்பட்டுரும். அங்கே அது எந்த பிரயோஜனமும் அவர்களுக்கு இது கிடைக்காது. அதை தான் சொல்றதுக்கு தான் அவர்கள் நரகில் இருந்து ஒருபோதும் வெளியாகவே மாட்டார்கள். நிரந்தரமான வேதனை, இன்னும் நிரந்தரமான அந்த மூதேவித்தனத்திலேயே அவர்கள் இருப்பார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. அப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாங்க? அதாவது கெட்டவங்களை பின்பற்றினதுனால என்ன ஆச்சு, வழிகெட்டு போனாங்க. திரும்ப உலகத்துக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணால் அது நடக்காது, நடக்காதிய காரியம். அப்போ அல்லாஹ் சொன்னா உலகத்துக்கு வந்து அவங்க சொல்கிற மாதிரி செஞ்சாலும் அதே தான், திரும்ப அதே தான். என்னது இல்லை ஆதுலிமானுகுவான், எதை தடுத்தோமோ அதை தான் போய் விழுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நினைச்சான் தீய செயல்களை நாளைக்கு அந்த வந்து காட்டுவான். காட்டும்போது உதா கெட்ட அமல்கள் என்னது கெட்ட தோற்றத்தில் வந்து இருக்கும்னு சொல்லி பயமுறுத்தாட்டக்கூடிய அளவுக்கு இருக்கும். இந்த அளவுக்கு கெட்ட அமல்கள் இருக்கும், அந்த அளவுக்கு என்னது நல்ல அமல்களை பற்றி சொல்லும்போது நல்ல அமல்கள் எப்படி வந்து நிற்கும்? அழகான காட்சி, ஒரு அழகான பார்க்கறதுக்கு ஒரு தோற்றம், ஒவ்வொரு ஒரு சூறாவிற்கும் ஒரு தோற்றம் கொடுக்கப்படும், ஒவ்வொரு அமலுக்கும் ஒரு தோற்றம் கொடுக்கப்படும். அந்த தோற்றங்களெல்லாம் பார்க்கறதுக்கு இப்படி மனதை குளி குளிர வைக்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் கெட்ட அமல்கள் இருக்கிற அருவருக்கத்தக்க கருப்பாக பயமுறுத்தாட்டக்கூடிய நிலையில நாளைக்கு வந்து நிற்கும். அது பெரிய கை சேதம், பயம், நடுக்கம் தான் ஏற்படுமே ஒழிய அவங்களுக்கு எந்தவித பயனும் கிடையாது என்பதை இந்த ஆயத்தில் அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹு தஆலா சொல்ல வர்றது அதுதான். அவங்களுடைய வருத்தமும் சரி, அவங்களுடைய அந்த இதுவும் சரி, எந்த விதமான பிரயோஜனத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்காது. எந்த பிரயோஜனத்தையும் அவங்களுக்கு கொடுக்காது. ஏன்னா வந்து அவங்களுடைய இடம் நரகம் ஆயிடுச்சு. என்ன அப்போ அவங்கள்ட்ட இன்னொரு இது இதில் வருது, அதாவது அவங்களுக்கு வந்து என்னது, அவங்களுக்கு அவங்க விட்டு போன நலவுகள்லேருந்து எந்த ஒன்று விட்டுட்டாங்களோ அதை என்னது காட்டப்படுமா என்பதா நினைப்பாங்களா? அதெல்லாம் என்னது வீணாயிடுச்சு, எல்லாமே வீணாயிடுச்சு, அதில் எந்த பிரயோஜனமும் இருக்காது என்பதாகவும் சொல்லப்படுது. அப்போ அதே மாதிரி என்னது கடுமையான ஆனால் இதை பார்த்தோன்னா அவங்களுக்கு என்ன தெரியும், இந்த ஹஸ்ராத்தின் அலைஹிம்ங்கிறத கொண்டு அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிடும், உறுதியாக என்னது நமக்கு அழிவு நிச்சயங்கிறது தெரிஞ்சிடும். அதே மாதிரி கவலை, கவலை வந்து நஷ்டத்தில் கவலை, நஷ்டத்துடைய கவலை கூடிரும். எது வந்து என்னது அவங்களுக்கு வருத்தத்தில் அந்த வருத்தம் அதிகமாயிரும். அதே மாதிரி என்னது அவங்களுடைய மடமைத்தனத்தின் மீது, உலகத்தில் அவங்க செய்த அந்த பாவங்கள், அந்த தவறுகள், அந்த பிழைகளின் மீது அவங்க என்ன செய்வாங்க, தானாக அந்த மடமைத்தனத்தை அவங்களே என்ன செய்வாங்க, மெச்சிக்கொள்வாங்க. அதான் மடமைத்தனத்தின் மீது அவங்க அங்கே வருத்தப்படுவாங்க, எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ அல்லாஹ் அவங்க செஞ்ச எல்லா கெட்ட அமல்களையும் காட்டுவான். உலகத்தில் எதாவது செஞ்சாங்களோ எல்லாத்தையும் காட்டுவான். அதன் மீது அவங்க என்ன செய்வாங்க, வருத்தப்படுவாங்க. ரொம்ப எந்தெந்த அமல் செஞ்சோமோ அதன் மீது ரொம்ப என்ன செய்வாங்க, ஐயோ என்பதாக கூப்பாடு போட்டு எந்தவித பயனும் கிடையாது என்பதை இந்த ஆயத்துகள் மூலம் தெளிவாக சொல்லுகின்றான். எனவே நல்ல அமல்கள் நம்மை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். தீய அமல்கள் இந்த உலகத்திலும் அது நமக்கு அழிவைத்தான் தரும், மறுமையிலும் பெரும் கை சேதத்தை நஷ்டத்தை தரும் என்பதை அல்லாஹு தாலா இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு தெளிவாக எடுத்து சொல்கிறான். எனவே அல்லாஹு தாலா நமக்கு நல்ல அமல்களுடைய பாக்கியத்தை தந்து இம்மையிலும் மறுமையிலும் நஷ்டமில்லாத வாழ்க்கையை, வெற்றியான வாழ்க்கையை அல்லாஹு தாலா தந்தருள்வானாக. வீணான அமல்களை விட்டும், வீணான செயல்களை விட்டும், கெட்ட செயல்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹும்ம அர்ஹம்னி பிதர்க்கில் மஆசி அபதம் மா பகைத்தனி யா அர்ஹமர் ராஹிமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.